வணக்கம். இன்று மாணிக்கவாசகர் இயற்றிய திருப்பள்ளி எழுச்சியின் 6வது பாடலை பார்க்கலாம். இறைவனை சும்மா போய் எழுப்ப முடியுமான்னா முடியாது. யாரையுமே நம்ம என்ன செய்யக்கூடாது, தூங்குபவர்களை எழுப்பாதேன்னு நம்மலாம் சொல்லுவோம்ல. இறைவன் பரம்பொருள், அவனை போய் அவ்வளோ அசால்ட்டாக எழுப்ப முடியுமா? எழுப்புறமே. மாணிக்கவாசகர் இந்த பாடலை நான் சொல்ல வரேன்னா, பல்வேறு வகையான மக்களும் தங்கள் குடும்பம், பிள்ளை, மனைவி, மக்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு இறைவா என்று உன்னுடைய பாதத்தையே எண்ணி அந்த கமல திருவடிகளையே நினைத்து உன் அருகே வந்து நிற்கின்றோம். பார்வதியின் மணாளனே உமையவள் எவ்வளவு கருணை கொண்டவள், அன்னை போல அதற்கும் மேலானவள். அவளின் மணாளனே, நீ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிற? தூங்கிக்கிட்டு இருக்கிறியே. எல்லாரும் அனைத்து சொந்தங்களையும் பந்தங்களையும் ஆசைகளையும் துறந்து உன் கால் கடிட்டு வந்து நின்றுட்டோம். எங்களுக்கு இந்த பிறவி வேண்டாம், பிறவி பயன் வேண்டும், எங்களுடைய பிறப்பை அறுத்து விடு என்று சொல்லுகிறார்கள். எப்படி முடியுமா? சொல்கிறாங்க, பிறப்பறு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் மையிட்ட கண்களை உடைய மங்கையர், அந்த பெண்களும் ஒரு பக்கம் வந்து நிற்கிறாங்க. எல்லாருமே உன்னுடைய பாதாதி கமலத்தை போற்றி பாடுவதற்காக மட்டுமில்லை, உன் திருவடிகளை அடைய வேண்டும் என்ற எண்ணத்தோடு வந்து நின்று கொண்டிருக்கிறோம். அழகான தாமரை மலர்கள் கண் விழித்தாற் போன்று தடாகங்கள் நிரம்பி இருக்க, அந்த தடாகத்தில் மலர்கள் எவ்வளவு அழகாக பூத்திருக்கின்றன. காலையில் விடியல்ல அது பூக்குது. அவ்வளவு அருமையான இடங்களை உடைய திருப்பெருந்துறையில் வசிப்பவனும் உமையவளின் உடையானுமாகிய நீ எங்களுடைய பிறப்பு என்னும் இந்த பந்தத்தை அறுத்து எங்களுக்கு நல்ல வழிகாட்டி மோட்சத்தை கொடுப்பாய் என்று வேண்டுவதாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. பப்பர வீட்டிருந்து உணரும் நின்னடியார், பப்பர வீட்டிருந்து உணரும் நின் அடியார், பந்தனை வந்தறுத்தார் அவர் பலரும், பந்தனை வந்தறுத்தார் அவர் பலரும். மைப்பொரு கண்ணியர் மானுடத்தியல்பின், மைப்பொரு கண்ணியர் மானுடத்தியல்பின் வணங்குகின்றார். அணங்கின் மணவாளா வணங்குகின்றார் அணங்கின் மணவாளா. செப்புரு கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ், செப்புரு கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே. இப்பிறப்பரு தெம்மை ஆண்டருள் புரியும், இப்பிறப்பரு தெம்மை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே, எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே, எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. நன்றி. நாளை அடுத்த பள்ளி எழுச்சி பாடலில் நாம் சந்திக்கலாம்.